வணக்கம். மரக்கன்று நடும் பயணம். நம்ம வீட்டுக்கு முகப்புக்கு இரண்டு மரங்கள் நம்ம செயல்திட்டத்தில் இன்னைக்கு நம்ம வடிவேல்ன நம்ம வீட்டு பக்கத்து வீட்டுக்காரனை அந்த அண்ணன் வந்து இங்கே ஒரு வீடு சொந்தமாக வாங்கி இங்கே குடி வந்துட்டாங்க. இன்றைக்கி வந்து அந்த அண்ணன் வீட்டு முகப்பில் ரெண்டு கேட்டிருக்காங்க. சிறப்பாக நம்ம இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்று வச்சு விட்ருவோம். நம்ம சின்ன ஆளுங்க வளைய கட்டுறாங்க. அப்படியே குழி எடுத்தாச்சு. சிறப்பாக வச்சு விட்டுட்டு வடிவேலு வரட்டான் வேணும் சேர்த்து வச்சு விட்டுடலாம். சிறப்பாக அந்த பக்கம் இந்த பக்கம் ஒரு மகிழம், அந்த பக்கம் ஒரு குரோட்டன்ஸ் சிறப்பாக வச்சு விட்டாச்சு அண்ணன் வீட்டு முகப்புக்கு. சரி, அண்ணன் வந்து புகைப்படத்து நிற்கலன்ட்டாப்புல, அதனால் நம்ம தம்பிகளை வச்சு விட்டாங்க. சிறப்பாக அந்த கையும் இந்த கையும் வச்சு விட்டாச்சு. சிறப்பு, அருமை.